உயர்கல்வி படிக்கும் மாணவர்களுக்கு கல்வி ஊக்கத்தொகை வழங்கினார் முதலமைச்சர் ஸ்டாலின். இது பற்றிய கூடுதல் தகவல்களை நமது செய்தியாளர் ஷெர்லியிடம் கேட்டு தெரிந்து கொள்ளலாம். ஷெர்லி, இது பற்றிய கூடுதல் தகவல்களை பதிவு பண்ணுங்க.
முதலமைச்சர் மு க ஸ்டாலின் இன்று தலைமைச் செயலகத்தில் உயர்கல்வித்துறை சார்பான நிகழ்ச்சியில் தற்போது கலந்து கொண்டிருக்கிறார். இதில் பார்த்தோமானால் அந்த உயர்கல்வி படிக்கும்போது வருவதற்கான அந்த உதவித்தொகை தான் தற்போது வழங்கி வருகிறார். இந்த நிகழ்வின் போது உயர்கல்வித்துறை அமைச்சர் மற்றும் தலைமை செயலாளர் ஆகியோர் உடன் இருக்கிறார். உயர்கல்வித்துறை சார்பில் தமிழ்நாட்டில் அந்த உயர்கல்வி பள்ளியில் மாணவ மாணவியருடைய ஆராய்ச்சி திறனை மேம்படுத்துவதற்காகவும் புதிய கண்டுபிடிப்புகளை ஊக்குவிப்பதற்காகவும் முதலமைச்சரின் ஆராய்ச்சி ஊக்கத்தொகை திட்டம் என்பது செயல்படுத்தப்பட்டு வருகிறது. இது மூலம் விண்ணப்பித்து தேர்வனவர்கள் தேர்வு செய்யப்பட்டவர்களுக்கான ஊக்கத்தொகை என்பது வழங்கப்படும். அந்த அடிப்படையில் இந்த திட்டத்தின் மூலம் நூற்றி இருபது மாணவ மாணவியர்கள் ஆராய்ச்சி படிப்பை தொடர மாதம் இருபத்தி ஐந்தாயிரம் ரூபாய் ஊக்கத்தொகை பெறுவதற்கான ஆணையை முதலமைச்சர் மு க ஸ்டாலின் வழங்கியிருக்கிறார். அதற்கு அடையாளமாக பத்து நபர்களுக்கு தற்போது முதலமைச்சர் மு க ஸ்டாலின் இந்த ஊக்கத்தொகை பெறுவதற்கான ஆணைகளை வழங்கி வருகிறார். இதனைத் தொடர்ந்து தமிழ்நாடு அரசு பணியாளர் தேர்வு தேர்வாணையம் வாயிலாக வேளாண்மை மற்றும் உழவர் நலத்துறையில் தேர்வு பெற்றிருக்கக்கூடிய நூத்தி ஐம்பத்தி எட்டு உதவி தோட்டக்கலை அலுவலர்கள் பணியிடங்களுக்கு தேர்வு செய்யப்பட்டிருக்கக்கூடிய ஐந்து நபர்களுக்கு அந்த நியமன ஆணையை அடையாளமாக இன்று வழங்கி வருகிறார். குறிப்பாக வேளாண் துறை சார்பில் உதவி தோட்டக்கலை அலுவலருக்கு நூத்தி ஐம்பத்தி எட்டு நபர்கள் தேர்வு செய்யப்பட்டிருக்க நிலையில் அந்த ஐந்து நபர்களுக்கு தற்போது பணி நியமன ஆணையை முதலமைச்சர் மு க ஸ்டாலின் தற்போது தலைமைச் செயலகத்தில் வழங்கி வருகிறார்.
உயர்கல்வி படிக்கும் மாணவர்களுக்கான ஊக்கத்தொகையை முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கள் வழங்கி தருகிறார். இது பற்றிய கூடுதல் தகவல்களுக்கு நன்றி ஷெர்லி.